வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவை ஈஞ்சனாரி விநாயகர் கோவிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கோவில்களுக்கு செல்வது வந்து எப்போதுமே ஒரு புத்துணர்ச்சி ஊட்டும் அல்லது வந்து தூய்மைப்படுத்தும் ஒரு அனுபவமாக இருக்கிறதா இல்லையா? கோயம்புத்தூரில் உள்ள ஈஞ்சனாரி விநாயகர் கோயில் வந்து பக்தர்களை கவரும் வகையில் வந்து சிறப்பு வாய்ந்தது. விநாயகர் பெருமானுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் வந்து திராவிட கட்டிடக்கலை பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கிறதா. அங்கே நீங்கள் வந்து அமைதியான ஆன்மீகம் அதிர்வை வந்து உணர முடியும்னு சொல்லப்படுகிறது. 6 அடி உயரமும் 3 அடி விட்டமும் கொண்ட அதன் விநாயகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு பின் 1500ல வந்து கட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கோயிலுக்குள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த சிலை. ஒரு தலைமுறையில இருந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்தப்பட்ட ஒரு தெய்வத்தை பற்றி ஒரு புராண கதை உள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. புராணத்தின்படி வந்து மதுரையில இருந்து சிலையை வந்து நிறுவுவதற்காக வந்து எடுத்து செல்லும் போதுதான் வண்டி அச்சு உடைந்ததால் வந்து கோயில் வந்து கட்டப்பட்டதாம். கோயிலில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து தெய்வத்தின் பிறந்த நாளில் தான் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் வந்து நடத்தப்படுகிறதாம். மற்ற நாட்களை விட அதிகமாக வந்து விருந்தினர்கள் வந்து அழைக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி இந்த கோவிலில் வந்து பரபரப்பான நேரம்னு சொல்லப்படுகிறது. மிகவும் வந்து பக்தி உள்ள பக்தர்கள் விநாயகர் பெருமானுக்கு வந்து தங்களால் வந்து பக்தி காட்ட ஒவ்வொரு நாளும் வந்து கோமம் யக்ஞம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அந்த அதிகாலை தீச்சடங்குல வந்து கலந்து கொள்ள விரும்புகிறார்களாம். எந்த ஒரு இந்து கோயிலையும் வந்து செய்யப்படும் அதாவது பிரசாதங்கள் இது வந்து மிக முக்கியமான ஒரு வடிவமாக இருப்பதால் தான் இந்த விழாவை வந்து நடத்துவதும் வந்து சாட்சி கொடுப்பதும் வந்து விலை உயர்ந்த காரியமாகவும் காணப்படுகிறதாம். கருவறையை சுற்றி வந்து காட்சியளிக்கக்கூடிய விநாயக பெருமானின் பல புராண கதைகளின் விளக்கங்கள் வந்து காணப்படுகிறதாம். கோவிலில் உள்ள அறக்கட்டளை மூலம் வந்து அர்ச்சனை மற்றும் பிரசாதத்தின் சடங்குகளையும் வந்து செய்வதற்கான வந்து டோக்கன்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவை ஈஞ்சனாரி விநாயகர் கோவிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.